சாய்ராம், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வகுமார். Aao Sai Bijlee team வந்து என்னை வந்து பாபாவுடைய அனுபவங்கள் சொல்கிறதுக்காக என்னை இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க. அதை தான் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். என்னுடைய நான் பாம்பேயில் இருக்கிறேன். ஊர் சொந்த ஊர் திருநெல்வேலி. பாம்பேயில் இருக்கிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நான் ஒரு சின்ன பையன்தான். அப்போது அப்போது ஒரு கம்பெனியில் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தேன், சின்ன ஒரு ப்ரைவேட் கம்பெனியில். அங்கே ஒரு அம்மா வந்து அங்கே வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா பாபாவுடைய பெரிய ஒரு டிவோட்டி. அவங்க சிரடியிலேருந்து வந்திருந்தாங்க. சிரடியிலேருந்து எனக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த பிரசாதம் வாங்கும்போது எனக்கு அந்த அம்மாவுடைய அந்த பாவனை, அந்த அம்மாவுடைய எனக்கு கொடுத்த அந்த பிரசாதம் எனக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் இருந்தது. அதிலிருந்து நான் பாபாவை கவனிக்க ஆரம்பித்தேன். அந்த அம்மாவுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிடுறேன். அப்புறம் இப்படி என்னுடைய வாழ்க்கையில் பாபாவுடைய இது தொடங்குச்சு. அப்புறமா நான் வந்து பாம்பேயில் இருந்துகிட்ருக்கும்போது எங்கள் அப்பா வந்து பாம்பேலேயே சத்சங்கமெல்லாம் போயிட்டுருப்பாங்க. பாபாவுடைய சத்சங்கம் தான். பாபாவுடைய சத்சங்கத்துக்கு போகும்போது அது நானும் அது கூட போகிறது உண்டு. அப்படி பாபாவுடைய இதுகளெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பாவுக்கு ஒரு குருசாமி ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்களோட சத்சங்கத்துக்கு தான் போவாங்க. நானும் போயிருக்கிறேன். இப்படி பாபாவுடைய இதில் நான் ஈடுபட்டுட்டு இருக்கும்போது நல்ல என்னுடைய முன்னேற்றங்கள்லாம் பாபாவுடைய இதுகள்லேயே வந்துட்டு இருந்தது. அப்புறமா துபாய்க்கு நான் வந்து வேலைக்கு போயிட்டேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் மார்ச் மாதம் நான் வேலைக்கு போயிருந்தேன். துபாயில் இருக்கும்போது நல்ல மாதிரி வேலை போயிட்டு இருந்தது. பாபாவோட ச சச்சரித்திரம்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணும்போது ச சிலர் சொன்னாங்க அங்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. அதனால் அதை எடுத்துகிட்டு போகல. சிடிஸு இந்த மாதிரி பஜன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு நல்ல சந்தோஷமாக வேலையும் நல்லா போயிட்டு இருந்தது. திடீர்னு நான் வேலை பண்ணுற இடத்துல என்னுடைய நான் எப்போதும் பண்ணுற வேலையை வந்து அவங்க வேறு ஒரு ஆளுக்கு மாற்றிட்டாங்க. அப்போது எனக்கு ஒரு மனசு உடஞ்சி போயிட்டுது. என்ன நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதை மாற்றின உடனே கஷ்டமான வேலை எனக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த வேலையை பண் பண்ணும் பண்ண முடியாது, நான் வந்து இந்தியா போயிடலாம் அப்படின்ட்டு இது பண்ணேன். அன்றைக்கு பாபா வந்து என்னுடைய கனவுல வந்து அதுக்கு வந்து அலோவ் பண்ணல, நீ இருக்கிற வேலையை பண்ணுன்ட்டு சொன்னாங்க. பாபா வந்து அன்னைக்கு கனவுல வந்து என்னுடைய பேர் செல்வகுமார், என்னோடய அப்பா அம்மா வச்ச பேர் செல்வகுமார். ஆனால் பாபா வந்து சிவகுமார்னு என்னை அன்னைக்கு கனவுல கூப்பிட்டாங்க.
அப்புறம் நான் வந்து பாபாட்ட, பாபா என்னை கூப்பிட்டீங்களான்னு நான் கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து நான் கண்டினியூ பண்ணேன். கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டமான வேலையாக இருந்தது. ஆனால் அதை நான் பண்ணுனதுனால எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடச்சிது. ஈஸியாகவும் அந்த வேலையை செய்ய முடிஞ்சிட்டுது. அப்புறமா அதுக்கப்புறமா நான் வந்து அந்த வேலையை கண்டினியூ பண்ணேன். ஆனால் என்னுடைய குருசுவாமி வந்து எனக்கு நாமஸ்மரன் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த நாமஸ்மரன் சொல்லிகிட்டே நான் அந்த கஷ்டமான காலங்களெல்லாம் கடந்து வந்தேன். எப்போதுமே எனக்கு கஷ்டமாக இருக்கும்போதெல்லாம் நாமஸ்மரணம் பண்ணுவேன். என்ன நாமஸ்மரம்னு கேட்டிங்கன்னா, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் சாயின்னு அந்த நாமஸ்மரணம் நான் எப்போதுமே பண்ணுவேன். அது என்னோடய குருசாமி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த நாமஸ்மரணத்தை நான் இன்றைக்கி வரை பண்ணுறேன். என்னுடைய வேலைகளில் நிறைய முன்னேற்றங்கள் கிடச்சிது. நல்ல சம்பாதிச்சு எல்லாம் ஆச்சு. அப்படி இருக்கும்போது எனக்கு கல்யாணமாகி குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. பையனுக்கு வந்து பெரிய பையனுக்கு கொஞ்சம் கண் பார்வை சரியில்லைன்ட்டு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. அப்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிட்டுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு பாபாட்ட நான் வேண்டிக்கிட்டேன். பாபா, இந்த மாதிரி அவனோட கண் பார்வை சரியாயிடுதுன்னா நான் உங்களோட இடத்துக்கு என்னோடய குருசாமி கூட நான் பாத யாத்திரை வர்றேன் பாபான்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த பையனோட கண் ஓரளவு மா நல்ல மாற்றம் இருந்ததுனால நான் வேண்டிக்கிட்ட அந்த சன் சங்கல்பத்துக்காக வேண்டி நான் பாத யாத்திரை வர தொடங்கினேன். டோம்பூரில் தான் என்னோடய குருசாமி இருக்கிறாங்க. அவங்க பேர் ஆறுமுகம். அவங்க வருஷா வருஷம் பாபாவுக்கு பாத யாத்திரை போவாங்க. அவங்க கூட நானும் வர்றதா நான் சங்கல்பம் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி நாலில் தொடங்கி இன்றைக்கு வர அந்த பாத யாத்திரை நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் வந்து இந்த லாக்டவுன்லாம் வந்த டைமில் கூட ஃப்ளைட் சர்வீஸ் எல்லாமே நின்று போயிட்டுது. அந்த டைமில் கூட நான் வர்ற அந்த மாதத்துக்கு எனக்கு ஃப்ளைட் சர்வீஸு கிடைக்கும், நான் வருவேன். திரும்ப நான் வந்து என்னுடைய வேலைக்கு போனதுக்கப்புறம் ஃப்ளைட் சர்வீஸு இதாகிடும். அப்படியெல்லாம் பாபாவுடைய மிராக்கல் இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் எல்லாமே பாபா வந்து பாபாவாலேயே நான் வந்து இது பண்ணிட்டு, அவர் தான் என்னை வந்து இது பண்ணிகிட்ருக்கிறாரு, நடத்திட்டுருக்கிறாரு இன்றைக்கு வர. குருசாமியோட இது வந்து எல்லா பிப்ரவரி மாதம் முதல் திங்கக்கிழமை நாங்கள் டோம்புவெளியிலேருந்து கிளம்புவோம். கிளம்பி அடுத்த வர்ற சண்டே வந்து ஷிரடி வந்து நாங்கள் சேர்ந்துடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அவ்வளோ நடப்போம். அங்கங்கே வர்ற வழிகளில் கோவில்களில் தங்குவோம். அந்த மாதிரி ஷிரடி வந்துடுவோம். ஷிரடியில் வந்து ஒரு மூணு நாளைக்கு அன்னதானமெல்லாம் பண்ணுவாங்க குருசாமி. அதோட நானும் சேவா பண்ணுவேன். துபாயில் வந்து கம்பெனியில் லீவ் கேட்கும்போது கூட அவங்க வந்து லீவ் கிடைக்காது. ஆனாலும் அந்த டைம்லலாம் எனக்கு கரெக்டாக லீவ் கிடைக்கும். எனக்கு எல்லா இதுகளுமே ரொம்ப சுலபமாக கிடைக்கும். இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து என்னோடய இருபத்தி ஓராவது வருஷ பாத யாத்திரை மு நிறைவு பெற்றிருக்கு.
நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கு இவ்வளோ வருஷமும். ஆனாலும் பாபா வந்து அந்த கஷ்டங்களெல்லாம் நல்ல வெற்றிகரமாக நடத்தி தந்திருக்கிறாங்க இன்றைக்கி வரை. இப்போ வந்து நாங்கள் ஒரு நூறு பேர் இருக்கிறோம். இருபத்தி ஒரு வருஷம் பாத யாத்திரையில் வந்து நான் வந்து முக்கியமாக பண்ணுறது நாமஸ்மரணம். அந்த நாமஸ்மரணம் தான் என்னோடய குருசாமி எனக்கு வந்து ம கட்டாயமாக பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை நான் விடாமல் பண்ணிகிட்ருக்கிறேன். நாமஸ்மரணத்தில் நிறைய சக்தி இருக்குது. பாபாவே நமக்குள்ளே இதாகிடுவார். நான் வந்து ஷிரடி வரும்போது காலெல்லாம் கஷ்டமாக இருக்கும், வே வீக்கமாக இருக்கும், காலில் சில டைம் கட்டியெல்லாம் வந்துடும். ஆனால் ஷிரடி மண்ணுக்கு வந்த உடனே அது எல்லாமே மாறிடும். நல்லா ஆகிடுவேன். இப்போ நல்லா தான் இருக்கிறேன். எல்லாருமே பாபாவை வந்து உறுதியாக நம்புங்க. மனம் வந்து இது ஆகிடக்கூடாது. பாபாவுடைய நம்ம நம்மளோட நம்பிக்கை தான் பாபாவுடைய ஆசீர்வாதமாக நமக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Aao Sai Bijlee டீமுக்கு நன்றி. நாமஸ்மரணம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. எல்லோரும் நாமஸ்மரணம் பண்ணுங்கள். பாபா நம்மளுடைய எல்லா இதுகளையும் இது பண்ணுவார். ரொம்ப ரொம்ப நன்றி. சாய்ராம்.
Om Sai Shri Sai Jaya Jaya Sai Sai. Om Sai Shri Sai Jaya Jaya Sai Sai. Om Sai Shri Sai Jaya Jaya Sai Sai.
Om Sai Shri Sai Jaya Jaya Sai Sai.
Om Sai Shri Sai Jaya
Jaya Sai Sai. Om Sai Shri Sai Jaya Jaya Sai.
Om Sai Shri Sai Jaya Jaya Sai Sai. Om Sai Shri Sai Jaya Jaya Sai Sai. Om Sai Shri Sai Jaya Jaya Sai Sai. Jaya Sai Sai. Om Sai Shri Sai Jaya Jaya.